என் அன்பான இனிய உறவுகளே, கடற்கரையில் உட்காந்துட்டு நிலா கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உங்கள் மேலே நான் உயிராக இருக்கேங்க, உங்களை பார்த்த நாள் முதலாக என் மனசை பறி கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் தான் நீங்கள் கல்யாண பொண்ணுன்னே தெரியும் அப்படின்னு இவர் சொல்ல சொல்ல நம்ம நிலாவும் அப்படியே ரசித்து ரசித்து கேட்குறாங்க. அப்படிங்களா, ஏங்க நீங்கள் என்கிட்ட முன்னாடியே சொல்லவே இல்லை, நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல. அப்படியா, அப்போ நான் சொல்லியிருந்தா அப்படி இப்படின்னு அவ்வளோ நேரம் விடிய விடிய கதை கேட்டு சித்தப்பன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க சோழன் எல்லாத்தையும் சொல்ல நிலா சந்தோஷமாக ஏற்றுக்கிற மாதிரி கொண்டு போனால் அம்புட்டு கனவுங்க. சோழன் அங்கிட்டு நிற்கிறாரு, நிலா அங்கிட்டு இருக்கு. ச்சே எல்லாம் கனவா அப்படின்ட்டு இப்போ எப்படியாவது சொல்லணுமே, இவ நம்ம சொன்னோன்னே இப்படி சொல்லிடுவாளா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு தவிச்சிட்டு இருக்காரு. அங்கிட்டு பார்த்தா ஒரு ஜோடி ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு கிடக்குறாங்க. என் லவ்வை நீ ஏற்றுக்க மாட்டியா அப்படின்னு அவர் கத்துறாரு. அந்த பொண்ணு வந்துட்டு நான் உன்னை விரும்பவெல்லாம் இல்லை, சும்மா ஃப்ரெண்டாக தான் பழகுனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த பையன் கடைசியில் யாருன்னு பார்த்தா சோழனோட ஃப்ரெண்டுங்க. இங்கே அவர் என்ன பண்ணுறாரு, நிலா கிட்ட வந்து உட்கார போறாரு, சொல்ல போறாரு. என்ன சொல்ல வந்தீங்களே, ஏதோ சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அங்கே என்ன சண்டை நடக்குது, வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னு நிலா கூப்பிட்றாங்க. அது நமக்கு என்னங்க, யாரோ கத்திட்டு இருக்காங்க. இல்லை வாங்குங்க, ரொம்ப சத்தம் போட்டுது, அந்த பொண்ணு என்னமோ பேசிக்கிட்டு இருக்கு, வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போனா கடைசியாக சோழனோட ஃப்ரெண்டு, டேய் நீயா நீயா மச்சான் அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோழனுக்கு நிலா வாழ்க்கையில் என்ன நடக்குதோ, அதாவது கூட்டிக்கிட்டு வரல, மூணு பேர் மூணு வருஷமா இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருக்காங்க, நல்லா பழக்க வழக்கத்தோடு இருக்கிறாங்க. ஆனால் லவ்வை சொல்லையில் இந்த பிள்ளை மாட்டேங்குது, நான் லவ்வாக பழகவே இல்லை அப்படின்ட்டு. இங்கே பாரு சோழா, மூணு வருஷமாக என் கூட நல்லா பழகுனா வச்சா நான் அவளை உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கல அந்த பொண்ணு முடியவே முடியாதுங்க, நான் என் மனசில் அப்படி இல்லையே, நான் எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. நிலா என்ன பண்ணுறது, அவங்க அந்த பொண்ணுக்கு தான் பிடிக்கல இல்லை, நீங்கள் விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தா சோழனுக்கு அடி வயிறு கலக்குது. ஐயோ இந்த பிரச்சனை நம்ம பிரச்சனை மாதிரி இருக்கே, அந்த பிரச்சனைக்கே நிலா அதெல்லாம் விருப்பம் இல்லைன்னா விட்டுறணும்னு சொல்கிறாளே, அதே மாதிரி இப்போ நான் சொன்னாலும் அப்படித்தான் சொல்லுவாளோ அப்படின்னு கதி கலங்கி போகிறாரு. என்ன என்னமோ சொல்ல வந்தீங்களே சொல்லுங்க அப்படின்னு அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு கேட்குறாங்க. நிலா கேட்டதுக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் என்னத்த சொல்கிறது, சொன்னால் மட்டும் ஏற்றுக்கவா போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இல்லை நீங்கள் வேலைக்கு போகிறீங்களே அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி சமாளிச்சிடுறாரு. இதை சொல்லத்தான் அப்படி வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் பார்த்தா அப்படியே அதுக்கு பாட்டுக்கு ஜாலியாக இருந்துட்டு இருக்குங்க. சோழனுக்கும் செம்ம கோவம் வருது. நீங்களாம் நிம்மதியாக இருக்கீங்களாடா, நான் இங்கே நொந்து போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நொந்துக்கிறாங்க. டே அதுக்கு என்னடா பண்ண முடியும், நாங்கள் என்னடா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. இது நிலா எதையுமே கண்டுக்கல, அது வாட்டுக்கு போயிடுது. ஐயோ நான் இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையேன்னு குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா இங்கே கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு எல்லா தகவலும் சொல்லிடுறாங்க. எங்க உண்மையிலே டைவர்ஸ் வே வாங்கித்தான் ஆகணுமா, இதில் என்னங்க இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் மனசு ஒத்தி தானே போனோம் அப்படிங்கிறாங்க நிலா. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப நொந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் போயிட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு நாங்கள் உண்மையிலே மனசு ஒத்து நாங்கள் பிரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, ஏம்மா கல்யாணம் ஆகி இத்தனை ஒரு ரெண்டு மூணு மாதம் தான் ஆகுது, இதுக்குள்ளே நீங்கள் எப்படிம்மா டைவர்ஸ் கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எங்களுக்கு ஒத்து போகலை அப்படிங்கிறாங்க. ஒத்து போகலை அப்படிங்கிறக்கான உடனேலாம் விவாகரத்து கொடுக்க முடியாது, குறைஞ்சது ஆறு மாதம் நீங்கள் எல்லோரும் ஒன்றா தான் இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்ததுக்கு அப்புறம் ஆறு மாதத்துக்கு அப்புறமும் நீங்கள் இதே சொன்னீங்கன்னா நான் இந்த கோர்ட்டு வந்து விவாகரத்து கொடுக்கும், அதை பற்றி யோசிக்கும், ஆனால் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நீதிபதி சொல்லிடுறாங்க. சோழனுக்கு சந்தோஷம் தாங்கலை. ஆஹா அப்பாடா நல்லா என் நெஞ்சில் பாலை வாத்தம்மா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுது. அதுக்கப்புறம் நம்முடைய சோழன் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கார். ஆனால் நிலா மட்டும் ரொம்ப ஃபீலோட வர்றாங்க. ச்சே முடிஞ்சு இப்படி முடிஞ்சு போயிடும், நம்ம பிரிஞ்சிடலான்னு நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே வராங்க. விடுங்க நிலா, இன்னும் ஆறு மாதம் தானே பார்த்துக்கலாம், வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வராங்க. என்ன விவாகரத்து கிடைக்காது, உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லை நிலா, மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம், என்ன இருந்தாலும் நீங்கள் அங்கே இருந்துருவீங்கல்ல, எங்கள் வீட்டில் நீங்கள் இருப்பீங்கல்ல, அந்த சந்தோஷம் தான் அப்படிங்கிறாங்க. அப்படியே சோழனை நிலா பார்க்குது. நான் அங்கே இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷமா? என்ன நிலா இப்படிலாம் சொல்கிறீங்க? எங்கள் வீட்டில் எனக்கு மட்டும் இல்லை, என் தம்பிங்க, அண்ணன், எங்கள் அப்பா எல்லாருக்குமே நீங்கள் இருக்கிறது சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. அப்போ உங்களுக்கு எனக்கு டபுள் சந்தோஷம் அப்படிங்கிறாரு. ம் அப்போ நீங்கள் வேண்டிக்கிட்டே வந்தீங்களா, நமக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடாது விவாகரத்து அப்படிங்கிறாங்களா? ஐயோ நிலா அப்படிலாம் இல்லை. அப்போ வேண்டலையா? நான் வேண்டவும் இல்லை வேண்டிக்கிட்டும் வரல, எது நடக்குதோ கடவுள் விட்ட வழின்னு வந்தேன், கடவுள் இந்த சோழனுக்கு சாதகமாக அமைச்சிட்டாரு அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. ஏன்னா வெளியில் சொன்னால் கத்திடுவாங்களே, அதனால் பார்த்தா அப்படி சோகமாக நிலா வருது வீட்டுக்கு. என்னாச்சு நீ ஏன் சோகமாக வர்றீங்க அப்படின்னு பல்லவன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, விவாகரத்தெல்லாம் இல்லை, இன்னும் ஆறு மாதம் ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரே சந்தோஷமாக சொல்லிட்டு போகிறாங்க. பல்லவனுக்கு ஐயோ ஜாலி, அண்ணி அப்போ எங்கள் கூட தான் இருப்பீங்களா அப்படிங்கிறாங்க. அந்த வீடே நம்ம இங்கே இருக்கணும்னு நினச்சோன்னே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அதை பார்த்து நிலா நினைக்கிது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க நம்ம இங்கே இருக்கிறது, அப்போ இவங்க சந்தோஷத்தை எல்லாத்தையும் கெடுத்துட்டு தான் நம்ம போக நினைக்கிறோமா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. என்ன நினச்சாலும் சரி நினைக்காது சரி, இன்னும் ஆறு மாதம் இங்கே இருக்குது, இன்னும் ஆறு மாதத்துக்குள்ள உன் மனசுக்குள்ளே நான் வந்துடுவேன் நிலா அப்படின்னு சோழன் கனவுக்கு அங்கே ஆரம்பிக்கிறாங்க. சோழனோட கனவு நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. உங்கள் பொண்ணான கையில ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா thank you friends.